யூதர்களுடைய ஆபீப் மாதம் 14ஆம் தேதி இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. எகிப்தில் இது கொண்டாடப்பட்டது. எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது அவர்களுக்கு இந்த பஸ்கா பண்டிகை ஆசரிக்கப்பட்டது. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு தன்னையவே பஸ்காவாக்கினார், தன்னையவே பலியாக்கினார். அவர் தன்னையே பலியாக்கி உனக்கும் எனக்கும் விடுதலை கொடுத்திருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த பண்டிகை இன்றைக்கு சிலுவை மரணத்திற்கு நிழலாட்டமாயிருக்கிறது. இதனாலே இந்த பண்டிகை நமக்கு தேவையில்லை. நிஜமாகிய இயேசு நமக்காய் மரித்து விட்ட பிறகு இந்த நிழலாகிய பண்டிகை நமக்கு தேவையில்லை. இதை இன்றைக்கும் பலர் குட் ஃப்ரைடே என்று சொல்லிக் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இது பஸ்கா பண்டிகை முடிந்து 7 நாட்களாய் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. This feast was a commemorative of the haste with Israel left Egypt. எகிப்தை விட்டு இஸ்ரேல் மக்கள் வெளியேறும் பொழுது அவர்கள் வேக வேகமாய் வெளியேறுவதற்காய் அவர்கள் கொண்டாடுகிற பண்டிகை அது. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். இதற்கு அவர்கள் புளிப்பில்லாத அப்பத்தை உபயோகித்தார்கள். புளிப்பு என்பது பாவ வாழ்க்கை. இப்பொழுது விடுதலையான கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை பயணத்தை இது காட்டுகிறது. அன்றைக்கு விடுதலையான இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கை பயணத்தை அந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகை 7 நாள் என்பது முழுமை. ஆகவே நம்முடைய வாழ்க்கை முழுமையாய் எகிப்தை விட்டு, உலகத்தை விட்டு, பாவத்தை விட்டு வெளியேறி வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை முழுமையாய் இருக்க வேண்டும் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறது. விடுதலையான கிறிஸ்தவனின் வாழ்க்கை பயணத்தை இது காட்டுகிறது. விடுதலை தேவை, பரிசுத்த வாழ்க்கை தேவை. இதை வாழ்வதற்கு எகிப்தை விட்டு நாம் துரிதமாய் ஓடி போக வேண்டும். அதனால்தான் அன்றைக்கு அவர்கள் அன்றைக்கு ராத்திரியிலே பஸ்கா பண்டிகை ஆசரிக்கும் பொழுது காலிலே செருப்பு போட்டுக்கொண்டு கையிலே தடியை வைத்துக் கொண்டு நின்று கொண்டே கீரையையும் அந்த கறியையும் சாப்பிட்டு துரிதமாய் எகிப்தை விட்டு ஓடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது 7 நாட்கள் நடந்தது. பூரணம் முழுமைக்கு அடையாளமாயிருக்கிறது. அப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன், வாழ்நாள் முழுவதும் முழுமையாய் இந்த பரிசுத்த ஓட்டம் நமக்கு இருக்கிறது. பவுல் அப்படித்தான் ஓடினார், ஓட்டத்தை முடித்தேன். அப்படியே நீங்களும் நானும் பரிசுத்தமாய் ஓட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த பண்டிகை நமக்கு இப்பொழுது தேவையில்லை. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான்காவது பண்டிகை முதற் பலன் பண்டிகை அல்லது அசைவாட்டும் பண்டிகை. ஆபீப் மாதம் 14ஆம் தேதி பஸ்கா பண்டிகை என்று நான் சொன்னேன். இந்த பண்டிகை 16ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த பண்டிகை பாலஸ்தீனா நாட்டிலே முதலிலே விளையக்கூடிய வார்கோதுமையை கர்த்தருக்கென்று படைக்கிற பண்டிகை. இது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு நிழலாட்டம். பஸ்கா பண்டிகை 14ஆம் தேதி, இந்த பண்டிகை 16ஆம் தேதி. அப்படி என்றால் இயேசு வெள்ளிக்கிழமை மரித்தார், ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தார் 16ஆம் தேதி. நிச்சயமா இது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு நிழலாட்டம். இயேசு முதற் பலனாக முதல் முதலிலே உயிர்த்தெழுந்தவர் இயேசு கிறிஸ்து தான். இதைத்தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது. அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இயேசு உயிர்ப்பித்து விட்டார். இனி நமக்கு முதற் பலன் அசைவாட்டும் பண்டிகை நமக்கு தேவையில்லை. அறுப்பின் பண்டிகை, அதைத்தான் பெந்தகோஸ்தே பண்டிகை என்று சொல்கிறார்கள். முதற் பலன் பண்டிகையிலிருந்து 50 நாள் கழித்து இந்த காரியம் நடக்கிறது. அன்றுதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் இந்த கிறிஸ்தவ சபைக்கு அருளப்பட்டிருக்கிறார். இது நிழலாட்டமான பண்டிகை. அன்றைக்கு நான் சொன்னேன், புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் போது புளிப்பில்லாத மாவு அன்றைக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு புளித்த மாவு உபயோகிக்கப்படுகிறது. ஏன்? காரணம் என்ன? இந்த பெந்தகோஸ்தே நாள்தான் சபை உருவாகி ஆத்மாக்கள் இணைகிறார்கள். முதல் ஆத்மாக்கள் 120 பேர், அதற்கு பிறகு 3000 பேர், அதற்கு பிறகு 5000 பேர் ஆத்மாக்கள் இணைகிறார்கள். இந்த பண்டிகையின் பொழுதுதான் ஆத்மாக்கள் இணைகிறார்கள். இணைகிற ஆத்மாக்கள் சபையார்கள். இவர்கள் எல்லாரும் பரிபூரணர்கள் அல்ல. மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிக் கொண்டு போகும் பொழுது இங்கே கோதுமையும் உண்டு, மணியும் உண்டு. சபைகளிலே களையும் உண்டு, கோதுமையும் உண்டு. ஆக ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே பரிசுத்தவான்கள் அல்ல, ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே பாவிகளும் அல்ல. இந்த உண்மையை உணர்ந்துதான் அன்றைக்கு பெந்தகோஸ்தே பண்டிகையின் போது புளித்த மாவு உபயோகிக்கப்படப்பட்டிருக்கிறது. இது உபயோகிக்கப்பட்டது. இது பெந்தகோஸ்தே நாளிலே நிறைவேறிவிட்டது. நிறைவேறிய நிழலாட்ட பண்டிகையை மறுபடியும் கொண்டாடும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையை அவமதிக்கிறோம்.
மத்தேயு 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள், அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். ஆறாவது பண்டிகை எக்கால பண்டிகை. இது பெந்தகோஸ்தே பண்டிகைக்கு பிற்பாடு 7வது மாதம் 1ஆம் தேதி நடக்கிற பண்டிகை எக்கால பண்டிகை. எக்காலம் என்றாலே நம்ம ஊரில் விசில் அடித்து கூப்பிடுற மாதிரி. எக்காலம் என்பது கூவி அழைத்து கூட்டி சேர்ப்பது. சிதறி போன இஸ்ரேல் மக்கள் எல்லாம் தேவன் கூட்டி சேர்ப்பதற்கான நிழலாட்டமான பண்டிகை எக்கால பண்டிகை. ஏசாயா 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 27ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், யோவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், யோவேல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். இது பெந்தகோஸ்தே பண்டிகையிலிருந்து 7வது மாதம் நடக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த கேப்? ஏன் இவ்வளவு நாட்கள் கழித்து இந்த எக்கால பண்டிகை நடக்கிறது? இந்த கேப்பில் தான் கிறிஸ்தவ சபை உருவாகிறது. இது கிறிஸ்தவ சபையின் காலம், ஆவியானவர் கிரியை செய்கிற காலம். கிறிஸ்தவ சபை எடுபட்டு போன பிற்பாடு இஸ்ரவேலர்கள் முழுமையாய் தங்களுடைய தேசத்திலே சேர்க்கப்பட போகிறார்கள். நம்முடைய ரகசிய வருகைக்கு பிறகு அவர்கள் சேர்க்கப்பட போகிறார்கள். அதற்கு அடையாளமாய் இந்த எக்கால பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஏழாவது பண்டிகை பாவ நிவாரண நாள். இது எக்கால பண்டிகைக்கு அடுத்த நாள் நடக்கிற பண்டிகை. இது எக்கால அழைப்பு வந்தவுடனே இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் மனம் திரும்பி புலம்பி எல்லாரும் அழுவார்கள். யோவேல் 2:1 அப்படித்தான் சொல்லுகிறது. யோவேல் 2ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வசனங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. சகரியா 12ஆம் அதிகாரம் 10 முதல் 14 வசனங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. சகரியா 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. உபாகமம் 30:1-10 உடன்படிக்கை நிறைவேற்றும் காலம் இந்த பண்டிகை காலம்தான். அவர்கள் பாவங்கள் முழுமையாய் மன்னிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகையிலே 1000 வருட ஆட்சிக்கு முன்னாலே இந்த காரியம் நடைபெறப் போகிறது. இதுவும் கிறிஸ்துவுக்கு நிழலாட்டம்தான். எட்டாவது பண்டிகை கூடார பண்டிகை, கடைசி பண்டிகை. இது 7ஆம் மாதம் 15 முதல் 21 தேதி வரை நடக்கிறது. இதுவும் 7 நாள் நடக்கிறது. அறுவடைக்கு பின்னாலே நடக்கிற பண்டிகை இது. இது கிறிஸ்து முதல் அறுவடை. கிறிஸ்துவுக்குள் மரித்தோர்கள் எல்லாரும் அதற்கு பிறகு அறுவடை. அதான் ரகசிய வருகை. உயிர்த்தெழுந்த பின் நடக்கும் காரியத்துக்கானது. அந்தி கிறிஸ்துவின் நாட்களிலே மரிக்கும் பரிசுத்தவான்களும் உயிர்த்தெழப்போகிறார்கள். அதன் பின்னாலே இரண்டாம் வருகை நடக்கப் போகிறது. இயேசு பூமிக்கு வரப்போகிறார். 1000 வருட அரசாட்சி நடக்கப் போகிறது. தேவனோடு சந்தோஷமான வாழ்க்கை இஸ்ரவேல் மக்களுக்கு வரப்போகிறது. எஸ்றா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், சகரியா 14ஆம் அதிகாரம் 16 முதல் 21 வசனங்கள், வெளிப்படுத்தல் 21:13 இதெல்லாம் நிறைவேறப் போகிறது. இஸ்ரவேலர்கள் தங்கள் கூடாரத்திலே 7 நாள் பண்டிகை அவர்கள் ஆசரிப்பார்கள். இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பண்டிகை. இது கிறிஸ்துவின் முழுமையான இந்த பூலோகத்தின் ஆட்சியை குறிக்கிறது. 1000 வருஷம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளப்போகிறாரே, அதற்கு நிழலாட்டமான பண்டிகை இந்த கூடார பண்டிகை. ஆகவே இந்த 8 பண்டிகைகளுமே கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாக இருக்கிறதுனாலே இதை நாம் இயேசு வந்த பிறகு கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16-17 படி நாம் கொண்டாட தேவையில்லை. வேதத்திலே சொல்லப்பட்ட இந்த பண்டிகைகளே நிழலாட்டம் அது தேவையில்லை, தேவையில்லை என்று வேதம் திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது. அப்படி சொல்லப்பட்ட